Let the world hear his word.
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. ரெண்டு கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபதாவது வசனம். ஸ்காட்லாந்து தேசத்திலே வாழ்ந்த ஒரு ஏழை விதவை தாயை அந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு பணக்கார மனிதன் அழைத்து அந்த தாயின் நிலையை கேட்டறிந்தார். அப்பொழுது அந்த தாய், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவன் ஆஸ்திரேலியாவில் உயர்ந்த பதவியில் இருக்கிறான் என்றார்கள். உங்கள் மகன் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்வானா என்று அந்த செல்வந்தர் கேட்டார். அதற்கு அந்த தாய், அவன் எனக்கு ஒரு உதவியும் செய்வதில்லை, ஆனால் மாதந்தோறும் எனக்கு ஒரு கடிதம் எழுதுவான், கூடவே அதில் ஒரு படமும் சேர்த்து வைத்து அனுப்புவான் என்றார்கள். அந்த செல்வந்தர் அந்த தாயிடம், உங்கள் மகன் உங்களுக்கு அனுப்பும் கடிதங்களை என்னிடம் காட்டுங்கள் என்று சொன்னார். அந்த தாய் தன் மகன் அனுப்பியவைகள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து அந்த மனிதனிடம் காட்டினார்கள். அந்த தாயின் மகன் ஒவ்வொரு மாதமும் தன் தாயை விசாரித்து கடிதம் எழுதி கூடவே தன் தாயின் செலவுகளுக்காக காசோலையையும் அனுப்பி வைத்தான். ஆனால் அந்த காசோலையின் மதிப்பு தெரியாததால் அவ்வளவு பணம் இருந்தும் கஷ்டத்திலேயே அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே தேவன் நமக்கு கொடுத்த எண்ணற்ற வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டு. அவைகள் நம் வாழ்வில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆனால் நாம் அதை உரிமை கோரி பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வாக்குத்தத்தங்களுக்கு நிபந்தனைகளும் உண்டு. அந்த நிபந்தனைகளை நாம் நிறைவேற்றும் போது தேவன் அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நமக்கு பலிக்கச் செய்கிறார். அதோனிராம் ஜட்சன் ஒரு முறை, என்னிடம் இருபத்தி ஐந்து சென்ட் பணமும் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணற்ற தேவனுடைய வாக்குத்தத்தங்களும் இருக்கிறது என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசித்து அவைகளினால் உண்டாகும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இஸ்ரவேலர் வனாந்திரத்திலே பிரயாணம் செய்தபோது செலோப்பியாத் என்பவர் இறந்து போனார். அவருக்கு ஐந்து பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திற்கு மோசே இடத்தில் வந்து, எங்கள் தகப்பன் இறந்து போனார், அவருக்கு குமாரர்கள் இல்லை, அவருடைய பேர் அற்று போகாதபடி எங்களுக்கு எங்கள் தகப்பனுடைய சகோதரர்களுக்குள்ளே காணியாட்சி கொடுக்க வேண்டும் என்றார்கள். இந்த காரியத்தை மோசே தேவனிடம் கொண்டு சென்றபோது கர்த்தர் மோசேயை நோக்கி, செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்வது சரிதான், அவர்களுக்கு அவர்கள் தகப்பனுடைய சகோதரர்களுக்குள்ளே சுதந்திரம் கொடுக்க வேண்டும், அவர்கள் தகப்பன் பின் வைத்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக என்றார். இஸ்ரவேலர் கானான் தேசத்தை சுதந்திரித்த போது அந்த சகோதரிகள் யோசுவாவிடம் வந்து, தேவன் எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்க மோசேக்கு கட்டளையிட்டார் என்றார்கள். அவர்கள் வாக்குத்தத்தத்தை உரிமை கோரி கேட்டதால் கர்த்தருடைய வாக்கின்படி அவர்களுக்கு யோசுவா சுதந்திரம் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்முடையவை. நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது தேவன் அனைத்து வாக்குத்தத்தங்களையும் நாம் சுதந்திரிக்க செய்கிறார். ஆகவே நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே என்ற வசனத்தை விசுவாசிப்போம். ஆசீர்வாதங்களை நமதாக்கிக் கொள்வோம். God bless you. Have a good day.